ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு சாரியை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இந்த saree எடுக்கும்போது இதில் ஒரு கேட்லாக் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது வேறு டிசைனாக இருந்துச்சு, வேறு இதுக்குள்ளே உள்ளதை மாற்றி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அதை எடுத்து நான் போட்டுட்டேன். அதை சரியாக நான் காட்டலை உங்கள்கிட்ட. இதோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப கிராண்டாக இருக்கும் கட்டுனா. இது எதுக்கு நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது தீபாவளிக்கு வாங்கியிருக்கேன். தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்படியே எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிட்டு இந்த saree. ரொம்பலாம் நான் வந்து பார்க்கல, பார்த்தோன்னே பிடிச்சனால எடுத்துட்டேன். இதோட விலை எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள், நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த லைட் ப்ளூ, இங்கு ப்ளூ இந்த காம்பினேஷனில் வந்து முன்னாடி ஒரு saree இருக்குது. அது ரொம்ப பழைய saree, பழைய மாடல். அதனால் வந்து இந்த கலரில் வந்து எடுக்கணும்னு தோணுச்சு. நல்லா அழகாக இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் ப்ளவுஸ் பிட் வந்து அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கனாக்க முக்கா கை வச்சு, இல்லை அப்படின்னாக்கா நமக்கு முட்டு வரைக்கும் அரை கை அப்படி வச்சு தைச்சோம் அப்படின்னாக்கா தைச்சி போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ஜருகெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஒரு காப்பர் மாதிரி இருக்குது அந்த இது பார்டர் வந்து. அதுலேயும் வச்சு நமக்கு கைக்கு கொடுத்து போட்டோம், தச்சு போட்டோம் அப்படின்னா சும்மா அடிப்பொலியாக இருக்குங்க. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 650 ரூபா. இதோட நீங்கள் சாரியை பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் நீங்கள் எவ்வளோ விலை இருக்கணும்னு நினச்சிங்க, அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா 650 ரூபா தான். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரவணா ஸ்டோரில் தான் எடுத்தேன். பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த saree உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஃப்ளோட்டிங்கில் விட்டாலும் சூப்பராக இருக்கும் இந்த saree. Fleet வந்து நல்லா நிற்குங்க. ஃப்ளீட் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப மொட மொடலாம் கிடையாது, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு saree. Fleet எடுத்து கட்டணும் அப்படின்னா ஃப்ளீட் வந்து அப்படியே நிற்கும். சரவணா ஸ்டோரில் போய் பிள்ளைங்கள்ட்ட வந்து நம்ம saree எடுக்கணும்னு சொன்னால் கட்டியே காட்டிடுவாங்க. டக் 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 டக்குன்னு எடுத்து கட்டியே காட்டிடுவாங்க. அங்கேன்னு கிடையாது, எல்லா கடையிலையும் அப்படி தான். எனக்கு அங்கே போய் பழக்கம் வந்துடுச்சு. பிள்ளைங்களையும் எனக்கு வந்து எல்லாருமே தெரியும், நல்லா பழகிட்டோம். அதனால் ஒரு saree எடுக்கணும் அப்படின்னாக்கா பிள்ளைங்களே தேடி பிடிச்சி புது கலெக்ஷனாக இருக்குன்னுலாம் சொல்லிடுவாங்க.